ஹலோ, ஆமாம்ப்பா, என் ஃபோட்டோ ரொம்ப பெருசாக இருக்கணும். அதே மாதிரி கீழே போடுவீங்கள பேர், அதில் வந்து என் பேரை போட்டு ப்ராக்கெட்டில் சென்னையில் டீ கடை வச்சுருக்கேன்னு போடுங்க. அப்போ தான் வந்து நாம் என்ன தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஐயோ
அப்போ தான் நான் ஃபேமஸ் ஆக முடியும். சரிப்பா, சரி, வச்சிடுறேன்.
ஓ, வந்து அரை மணி நேரம் ஆச்சு, டீயை போட்டு கொடுத்தனா முடிச்சு வேலைக்கு போவான்ல.
யோ
ஃபோன் பேசிகிட்டு இருக்க,
யோ, உனக்கு கொஞ்சமாக அறிவு இருக்காயா? நாகரிகம் இருக்காயா? ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன், கையை கையை தட்டி விட்டுக்கிட்டு இருக்க.
கடையை திறந்து வச்சுட்டு ஃபோனையா பேசிகிட்டு இருப்ப, டீ கொடுத்தா குடிச்சிட்டு போக போகிறேன், அப்படி என்ன முக்கியமான ஃபோன் பேசிகிட்டு இருக்க நீ?
என்ன முக்கியமான வேலையா? எங்கள் ஊரில் கோவில் திருவிழாயா, அதுக்கு கட் அவுட் வைக்கணும்.
சரி,
அதுக்கு தான் என் ஃபோட்டோ நல்லா பெருசாக போடுங்க, என்னோட பற்றி விவரங்கள்லாம் நல்லா போடுங்கன்னு சொன்னேன். அப்போ தானே தெரியும் நம்ம என்ன பண்ணுறோன்னு.
நீ கட் அவுட்டுன்னு சொன்னா ஞாபகம் வருது.
ம்
காலையில் செய்தியை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன்.
ம்
அதில் நம்ம பசங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, காஞ்சிபுரத்தில் அம்மனுக்கு நடைபெறும் வளகாப்பு வைபவத்திற்காக அடிக்கப்பட்ட பேனரில் மியா கலிஃபா போட்டோ தூக்கி மேலே தெரியாமல் அடிச்சுட்டாங்க.
அப்படியா? அது யாருப்பா அது?
அவங்க ஒரு காலத்தில் ஆபாச படத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ அந்த ஃபீல்டு விட்டுட்டு வந்துட்டாங்க.
ஐயோ. ம்
இருந்தாலும் நம்ம பசங்க ஒரு ஆர்வத்தில் அழகாக எடிட் பண்ணி மஞ்சள் சுடிதார் போட்டு பால் குடம் தூக்குற மாதிரி எடிட் பண்ணி போட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் காவல்துறையினர்லாம் வந்து அந்த விஷயத்தை பார்த்துட்டு, எப்பா இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து கோயிலுக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி கண்டித்து அந்த ஃப்ளெக்ஸை வந்து எடுக்க சொல்லிட்டாங்கப்பா.
ம் ஆமாம், நாங்கள் அடிக்கிறோம் ஃப்ளெக்ஸு, அதெல்லாம் வேறு எதுவுமே போட்டாவே இருக்காது. சாமி போட்டால் என்ன விவரம், அடுத்து எங்கே போட்டால் அதுதான் இருக்கும். ஏன்னா நம்ம ஊர், நம்ம தானே விளம்பரப்படுத்தணும்.
பார்த்து அடிங்க, யாராவது எவனாவது சொல்லி ஏதாவது ஒன்று அடிச்சு விட்டு அப்புறம் உங்கள் மேலே கேஸ் ஆயிர போகுது. கடை இருக்கணுமா வேணாமா?
அதெல்லாம் பண்ணவே மாட்டோம், அதெல்லாம் பண்ணவே மாட்டோம். சினிமா நடிகர் போட்டாவே போட மாட்டோம், அது தப்பு.
ஓகே,
கோயில் விழால அது போடக்கூடாது.
நல்ல விஷயம். ஆமாம், திருவிழா திருவிழான்றியே, எந்த ஊரில் திருவிழா?
திருவிழாவா? எங்கள் சொந்த ஊருப்பா, திருச்சி.
திருச்சியிலையா?
ஆ, என்ன நியூஸு?
திருச்சியை பற்றி ஒரு நியூஸ் இருக்கே. நம்ம tamilaga vetri kalagam தலைவர் விஜய் இருக்கார்ல, அவருடைய முதல் மாநாட்டை வந்து நம்ம பொன்மலை இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல மைதானத்தில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
திருச்சி பொன்மலை ஜி கார்னர் மைதானத்தில் மாநாடு நடத்துவதற்காக ரயில்வே கோட்ட மேலாளரிடம் வந்து மனு கொடுத்துருக்காங்க. அப்படி மனு கொடுக்கும்போது என்ன தேதின்றதை குறிப்பிடாமல் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அதனால அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் டேட் மென்ஷன் பண்ணி கொடுங்க எங்களுக்கு, அப்போ தான் நாங்கள் கரெக்டாக ப்ரொசீட் பண்ண முடியும், ஸோ டேட் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு.
ஆ,
ஸோ முதல் மாநாடு திருச்சியில் நடக்கும் போல தெரியுது.
ஓ, அப்போ திருச்சி அல்லோல கல்லோல பட போகுது, ரசிகர்லாம் வரப்போகிறாங்க.
ஆமாம், மதுரைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ
மதுரையில் ஏற்கனவே மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்தார், கமல் அவர்கள் ஆரம்பித்தார்.
ம் ம்
அதே மாதிரி விஜய் அவர்கள் ஆரம்பிப்பாங்க மதுரையில் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் திருச்சியை ஃபைனல் பண்ணியிருக்கிறதா இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல்.
ஆமாம், தமிழ்நாட்டோட சென்டர்லேருந்து தன்னோட பாலிடிக்ஸை வந்து விஜய் ஸ்டார்ட் பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த மாநாட்டிலே வந்து தன்னுடைய கட்சி கொடியும் அறிமுகப்படுத்திடுவார் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குது.
ஆ
பார்ப்போம், அதுலேயே அவருடைய கொள்கையில் சொல்கிறாரா, எந்த மாதிரி அவருடைய பேச்சு இருக்க போகுது, முதல் அரசியல் பேச்சு அப்படின்றத வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும்.
ம் பார்ப்போம் பார்ப்போம். ஒவ்வொரு நடிகராக அரசியலுக்கு வர்றாங்க.
ஆமாம், அடுத்து புரட்சி தளபதி விஷால் வரதா பேசிகிட்டு இருக்காங்க.
என்னையா நீ, எல்லாருமே வந்துட்டா யாரப்பா படம் நடிப்பா? நம்ம ரெண்டு பேரும் போய் நடிக்க வேண்டியதுதான் போல.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற?
உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரிப்பா, நீ வந்ததுலேருந்து ஃபோனையே நோண்டிக்கிட்டு இருக்கியா, அதில் என்ன தான் பார்க்குற அப்படி?
இல்லைண்ணா, காலையிலேருந்து ட்விட்டரில் ஒரு வீடியோ ஒன்று வைரலாக போயிட்டுருக்கு.
ஆ,
தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு காவல் நிலையத்தில் போலீஸ்காரங்க வந்து ரெண்டு இளைஞர்களை ஒருத்தர் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசி அடிக்கிறாரு. நல்லா லட்டியை வச்சு போல போலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காரு போலீஸ்காரங்க.
யார் போலீஸா? ஆ.
அந்த வீடியோவை காலிலேருந்து ட்விட்டரில் போட்டு எல்லாரும் என்னப்பா இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க.
எப்பா ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான் அடிப்பாங்க, சும்மாவா அடிக்க போகிறாங்க?
தப்பு பண்ணால் கூப்பிட்டு விசாரணை நடத்தி கோர்ட்டில் ஆஜர்படுத்துறது தானே நடைமுறை.
ம்.
இவங்க பாட்டுக்கு இந்த மாதிரி அடிச்சிட்டு இருந்தால் எப்படி? முதல்வர் தான் சொன்னார், ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு 2 நாளாக தூங்கலான்னு உங்கள் முதல்வர் சொன்னார். இப்போ இந்த வீடியோ காட்சியை பார்த்துட்டு எத்தனை நாளைக்கு தூங்காமல் இருப்பாருன்னு கேட்டு சொல்றியா?
எப்பா நான் டெய்லி உன்ட்ட தான் சொல்கிறேன், உங்களுக்கு நீ வர்றதே இந்த கடைக்கு குறை சொல்ல தான் வர்ற.
நடக்கிறத பேசுகிறையா?
நடவடிக்கை எடுத்தா எதுக்கு நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு கேட்குறீங்க, நடவடிக்கை எடுக்கலைன்னா உங்களுக்கு நடவடிக்கை எடுக்க தைரியம் இல்லையான்னு கேட்குறீங்க. எப்பா கிளம்பு, நீ வந்தாலே சங்கட்டமாக தான் இருக்கு.
கிளம்ப மாட்டேன். இன்னொரு நியூஸ் நான் சொல்லிட்டு தான் போவேன்.
சொல்லு.
உங்கள் கூட்டணியில் இருக்காங்க இல்லையா காங்கிரஸ் கட்சி, பிரதான கட்சியாக காங்கிரஸ் இருக்காங்க.
ஆமாம்
அதனுடைய தலைவராக selvaperunthagai இருக்கார்.
ஆமாம்.
அவருடைய தலைமையில் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று, ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி நேற்று வந்து நடத்தியிருக்காங்க. அதில் பேசின ஒரு நிர்வாகி புலம்பி தள்ளியிருக்காரு.
புலம்புறாரா? என்னப்பா அவங்க தான் நாங்கள் இப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம் தமிழ்நாட்டில் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவர் என்ன புலம்புறாரு, அவர் மாநில தலைவர் முன்னாடியே, தலைவரே நீங்கள் ஏதோ சொல்ல வரீங்க, எனக்கு அது புரியுது, நீங்கள் வந்து கட்சிக்கு பூத்துக்கு 10 பேரையாவது சேருங்கன்னு சொல்கிறீங்க, வந்தால் சேர்க்க மாட்டோம்னா சொல்கிறோம், நாங்களே ஏதோ இருக்கணுமேனு இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டாப்புல.
ம் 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 ம். என்னப்பா இப்படி சொல்கிறாரு? அவங்க வளர்ந்துருக்கோம் வளர்ந்துருக்கோம்னு சொல்கிறாங்களே, இப்போ பார்த்து இப்படி ஒரு டைலாக் விட்டாருன்னா எப்படி?
ஆமாம், EVK Elangovan என்ன சொன்னார், திமுகவால் தான் ஜெயித்தோம், இல்லைனா நாங்கள் டெபாசிட்டே போயிருப்போன்றாரு.
ம்
இந்த மாதிரிலாம் பேசினா கட்சியில் இருக்கவங்களுக்கு இப்படி தான் தோணும்.
ம். ஆமாம் சரி, நீ சொல்லிட்டேல, கிளம்பு கிளம்பு.
சொல்லிட்டேன். எப்படா நான் பேசி முடிப்பேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க.
ஆமாப்பா ஆமாப்பா. ஏய் தேசியம், என்ன எப்பயும் போல சிரிச்ச முகமாக இருக்க?
ம்.
என்ன இந்த வக்பு சட்டம்னு ஒன்று அது அமல்படுத்திட்டாங்களாமே?
பாருடா, அதெல்லாம் பாத்தியா? இன்னும் டிவியில பாத்தியா?
ஏய் என்னப்பா ஃபோன்லேயே எல்லாம் வருது.
ம்.
ஆமாம் சொல்.
அப்படியே என்னடா இருக்க?
ஆமாம் ஆமாம்,
என்ன சட்டம் தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது. ஆனால் வக்பு சட்டத்தை அமல்படுத்திட்டாங்க, அது வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானது, இது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
ம். முஸ்லீம்களுக்கு எதிரானதா?
ஆமாம்,
நாளைக்கே உன் டீ கடைய WAQF வாரியம் கிளைம் பண்ணி அவனோட சொத்துன்னு சொல்லிட்டா நீ கொடுத்துருவியா?
நான் எதுக்கு எடுக்கணும்? நானே எங்கள் வாடகைக்கு தானே இருக்கேன், எங்கள் ஓனர்கிட்டலாம் போய் கேட்பாங்க.
உங்க ஓனர்கிட்ட சொல்லி அவரோட சொத்தை புடுங்கிட்டு நீங்க போற சொல்லிட்டா ஓனர் போயிடணும், நீயும் டீ கடையை காலி பண்ணிட்டு போயிடணும், நீ நீதிமன்றத்தை கூட போக முடியாது. இந்த மாதிரி ஒரு சட்டம் போட்டா நீ ஆதரிப்பியா எதிர்க்கிறியா?
இல்லைப்பா, இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தான் நம்ம.
இனிமே அப்படி பண்ண முடியாது. எதுவா இருந்தாலும் நீங்க முறைப்படி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கு இல்லையா, அங்க போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஆமாம்.
அப்புறமா ஏதாவது பிரச்சனைனா கோர்ட்டு தலையிடும் அப்படின்னு சொல்றது எப்படி ஒரு மதத்துக்கு எதிரானதா இருக்கும்?
ம்.
உங்க எம்பிக்கள்லாம் பாராளுமன்றத்துல உளறிக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன ஒரு திருச்சி தானே சொன்ன, திருச்சியில திருச்செந்துறைன்னு ஒரு கிராமம், ஒட்டுமொத்த கிராமமே எங்களோட சொத்துன்னு WAQF வாரியம் எடுத்துட்டு போயிருச்சு.
ஆமாம்.
திடீர்னு கிராம மக்கள் போய் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கேட்டா இல்ல பாரு WAQF வாரியம் கிளைம் பண்ணிட்டாங்கிறாங்க. உன் கிராமத்து திருவிழா நீ அந்த கோவிலும் நாளைக்கு WAQF வாரிய சொத்துன்னு சொன்னா திருவிழாவே கொண்டாட முடியாது உங்களால.
ஏ, அது 2000 வருஷம் பழமையான கோயிலுப்பா.
இப்படிதான்ப்பா 1500 வருஷம் பழமையான கோவில் எங்களோட கிளைம் பண்ணிட்டாங்க.
ஐயோ, என்னப்பா இப்படி இல்லாம நடக்குது?
திருச்செந்துறை கிராமத்துல நடந்திருக்கே, நீ பாக்கலையா? இததான் இந்த WAQF வாரியத்துக்கு கொடுக்கப்பட்ட கட்டற்ற சுதந்திரத்தை கட்டுப்படுத்துறதுக்காக ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நியாயமா பார்த்தா நீங்க வரவேற்கணும். ஆனா உங்க எம்பிக்கள் போய் அங்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
எப்பா, எங்க எம்பிக்கள் சொன்னா கூட பரவாயில்லப்பா, திருமாவளவன் சொல்றாரு மதத்தின் சுதந்திரத்தில் மத்திய அரசு தலையிடக்கூடாதுன்னு. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
கோவில் அவரோட சொத்துன்னு கிளைம் பண்ணிக்கிறது மதத்தோட சுதந்திரத்துல தலையிடதா இல்லையா?
ஆமா, நீ சொல்றது சரி மாதிரி தான் இருக்கு.
அதான் சொல்றேன், நீங்க கண்மூடித்தனமா உங்க தலைவரை நம்பாதீங்க. உங்களுடைய நாட்டுக்கு தேவையான சட்டம் ஆதரிங்க, எதிர்க்காதீங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிறோம். அப்புறம் நம்ம மணிசங்கர் ஐயர் இருக்கார்ல, ஞாபகம் இருக்கா?
ஆமா,
modi எக்காரணத்துக்கு கொண்டு இந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டர் ஆக மாட்டாரு, எழுதி தரேன் எழுதி தரேன்னாரு
ஆமாப்பா, நம்ம பக்கத்து எம்பி தான், மயிலாடுதுறையில எம்பியா இருந்தவர்.
இருந்தவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு, வங்கதேசத்துல நடந்தது இந்தியாவில் நடக்குமா? என்னங்க என்ன சொல்ல வரீங்க? அப்ப வன்முறை தூண்டுறீங்களா? இது மாதிரிதான் இன்னொரு காங்கிரஸ் தலைவர் நரேந்திர modi வந்து இந்த மாதிரி அடிப்பாங்களாம், பிரதமர் அலுவலகத்தை சூறையாடுவாங்களாம், இந்த மாதிரி ஒரு காட்சி சீக்கிரம் இந்தியாவில் நடக்குங்கிறாரு.
யாரு, சல்மான் குர்ஷித்தா?
சல்மான் குர்ஷித் சொல்றாரு.
ஐயோ, இப்படி இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது ரொம்ப கண்டிக்கத்தக்கதுதான்ப்பா, இப்படிலாம் பேசக்கூடாது.
கண்டிக்க கூட்டணி கட்சியா இருந்தாலும் உனக்கு அந்த மாண்பு இருக்கு பாத்தியா, அதனாலதான்
ஆமாப்பா, எது சரி எது தவறு அதை பார்த்து தான் நாங்கள் முடிவெடுப்போம்.
முடிவெடுப்போம். இப்ப பாராளுமன்றத்துல புதுசா இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமா நான் மக்கள் நல்லது நடந்தா போறோம், சாதாரண மக்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, அதனால தான் சொல்றோம். ஏன் இந்த வடை கிட போடலையா? டெய்லி டீ மட்டும் தானே?
ஒன்று தெரியுமா உனக்கு? இன்னைக்கு கூட எங்க கட்சியை சேர்ந்த எம்பிக்கள்லாம் நான் வடெல்லாம் சுடலை, நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி நின்று வெங்காயம் விலை ஏறிடுச்சுன்னு சொல்லி வெங்காய மாலையை போட்டு போராட்டம் நடத்திருக்காங்க.
வடை சுட்டிருக்காங்களா?
வெங்காயம் விலை இப்படி இருக்கிறப்ப நான் வடைக்கு வெங்காயம் எல்லாம் போட்டா நீ திம்பியா? வெறும் மாவை திம்பியா?
அடுத்து உங்க எம்பிக்கள்லாம் தமிழ்நாட்டில் பால் விலை அதிகமே இருக்கு, மின்சார கட்டணம் அதிகமே இருக்கு, இன்னும் சொத்து வரி அதிகமே இருக்கு, கட்டுமான பொருட்களோட விலை அதிகமே இருக்கு, இதுக்கெல்லாம் போராட சொல்லு சேர்த்து.
என்னப்பா வெங்காய விலைங்கிறது அத்தியாவசிய தேவை தானப்பா, அதனால தான் போராடுறாங்க.
அப்ப பால் விலை அத்தியாவசியம் இல்லையா?
என்னப்பா நீ ஏன்ட்டே குறுக்கு கேள்வி கேட்குற? இந்தா நீ பாலை குடிச்சிட்டு கிளம்பு. ஏ திருமுருகா, நேற்று என்னெல்லாம் பேசுன கமலஹாசனை பற்றி, அவர் வந்து படம் ஓடலை, அரசியலில் வந்து ஒன்றும் சாதிக்கலை அப்படி இப்படின்னு சொன்னியே, அவர் எதுக்கு பிக் பாஸ்ல இருந்து விலகி இருக்காருன்னு தெரியுமா உனக்கு?
ம். அதான் பிஸியா இருக்கேன்னு சொல்றாரே.
பிஸியாக இருக்கிறது ஒரு பக்கம் இருக்க, அவருக்கு வந்து 3 மாசம் ஒரு கோர்ஸ் படிக்க போறாராம்ப்பா.
ஆ. கோர்ஸா?
ஆமா, இப்போ இந்த ஏஐன்னு சொல்றாங்கல்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸு, அதில் வந்து ஒரு கோர்ஸ் படித்து அடுத்தடுத்து வர்ற தன்னோட படங்களில் யூஸ் பண்ணுறதுக்காண்டி தான் போயிருக்காரு.
ஆமா. ஆமா.
பாத்தியா அவரோட வயசு எத்தனை?
ம்.
70+ ஆகுது. இந்த வயசுலையும் ஏதாவது ஒன்று புதுசாக படிக்கணும்னு நினைக்காருல, அதை பாராட்டணும்ப்பா நீ.
ம். எப்பா நான் அரசியல்ல தான் அவர் சரியில்லைன்னே. சினிமால ஆல்வேஸ் அவர் குட் தான்ப்பா.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவலும் வச்சிருக்கேன். அதாவது கமலஹாசன் போயிட்டாருன்னா அடுத்து பிக் பாஸை யார் நடத்துவாங்கன்னு தானே எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு வந்து ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது பிக் பாஸ் தரப்புல இருந்து ஏற்கனவே சிம்பு கிட்ட பேசியிருக்காங்க.
ஆமாம்.
ஏன்னா கமலஹாசன் வராத காலத்தில் அவர் தான் கொஞ்ச நாள் நடத்தினாரு.
ம்
அதே மாதிரி விஜய் சேதுபதி கிட்டையும் கேட்டிருக்காங்க, நடிகர் சூர்யா கிட்டையும் கேட்டிருக்காங்க.
ம்
யார் வந்து கன்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்க கூட வந்து சேர்ந்து பிக் பாஸ் வந்து பயணிக்கும். அடுத்த ஹோஸ்ட் அவராக தான் இருப்பார்.
இப்படியே பேசி பேச ஒன்றும் இல்லாமல் போயிட்டா. கொஞ்சமாச்சும் கடையை டெவலப் பண்ணுறதை பற்றி ஏதாச்சும் யோசிச்சியா?
என்னப்பா கடையை டெவலப் பண்ணுறது, வியாபாரமே ஆக மாட்டேங்கி.
ஆ
நேற்று கூட ஒருத்தன் வந்தான், உங்கள் கடையை வந்து ஃபேமஸ் ஆக்குறேன், ப்ரொமோஷன் பண்ணுறேன், 50,000 கொடுங்கன்னா.
ம் சரி. ம் ம்
இந்த கடை ஃபேமஸ் ஆகி என்ன பண்ண போகுது? வர்றவங்க காசு கொடுத்தாலே கரெக்டாக இருக்கும்.
இப்படி தானே ஃபேமஸ் ஆக்குன்ற பேரில் ஆர்வ கோளாறுல தினசு தினசா ஏதாச்சும் பிரச்சனை கிளப்பி விட்டுறானுங்க.
என்னப்பா பிரச்சனை?
சேலத்தில் எடப்பாடி இருக்குல்ல, எடப்பாடியில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
ஆமாம், யார் நம்ம எடப்பாடி பழனிசாமி ஊர் பக்கமா?
அவர் ஊரில் தான் 20 வயசு பையன் போலீஸ் ஸ்டேஷன் மேலே குண்டு வச்சுட்டான்.
குண்டா?
ம்
போலீஸ் ஸ்டேஷன் மேலே ஏன் வீசுறாங்க? போலீஸ்லாம் உட்காந்துருப்பாங்கல்ல.
அதுதான் போலீஸ் அவனை பிடிச்சி அடித்து கேட்டதுக்கு நான் ஃபேமஸ் ஆகுறதுக்காக இந்த மாதிரி பண்ணேன்ட்டான்.
ஐயோ, ஃபேமஸ் ஆகணும்னா ஏதாவது படிப்பில் படித்து ஐஏஎஸ்ல ஃபஸ்ட்டு மார்க் வாங்கி பாஸ் ஆகி ஃபேமஸ் ஆனால் பரவாயில்ல, இப்படி இல்லாமல் பண்ணுறாங்க.
ம் கேட்டதுக்கு நான் சோசியல் மீடியாவை பார்த்துட்டு வரேன், எல்லாரும் போல எனக்கும் ஃபேமஸ் ஆகணுன்றான்.
ஆ,
அதனால் நீயும் இப்போ எதாவது மாட்டிக்கிறாத.
ஐயோ யோ, நான் என்னையா பண்ணுறேன்? டீ விற்கிறது ஒரு குத்தமா?
நான் வேணா ஃபேமஸ் ஆகணும்னு ஐடியா இருந்தால் சொல்லு, நான் வேணா உன் கடை மேலே குண்டு வீசுகிறேன், நீயும் ஃபேமஸ் ஆகிடுவ, நானும் ஃபேமஸ் ஆகிடுவேன்.
யோ, வாய கழுவியா, என்னத்த பேசிக்கிட்டு இருக்க? அபசகுணமாவே தான் இருக்கு எல்லாமே.
நீ அபசங்கன்னு சொன்னப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது.
ம்
கர்நாடகாவில் ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாணத்தில் காலையில் நல்லா தான் இருந்திருக்கானுங்க.
ம்
சாயங்காலம் என்ன ஆச்சுன்னா பொண்ணு மாப்பிள்ளையும் மாற்றி மாற்றி கத்தியால் குத்திக்கிட்டானுங்க.
என்னையா இது?
அவங்களுக்கு என்ன வந்துச்சோ தெரில, குத்துனாலும் அந்த பொண்ணு செத்து போச்சு.
ஆ ஆ
மாப்பிள்ளை வந்து ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு.
ஓ, இந்த செய்தியை தான் நான் நியூஸ் பேப்பரில் பார்த்தேன்யா.
ம்
காலையில் மாலை, மாலையில் கொலைன்னு போட்டிருந்தாங்க. அது இதுதானா?
என்ன ரைமிங்கா? இதே தான் இப்போல்லாம் என்னென்ன நாட்டில் நடக்குதுன்னு பாருங்க.
ஐயையோ, டைட்டில் வேற இப்படி வைக்கிறாங்களே நியூஸுக்கு.
நாளைக்கு.
ஐயையோ, கொலைக்கு இப்படி வைப்பாங்க.
ஆமாம்ப்பா, நீயும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ. நான் போயிட்டு வரேன். எந்த கிளாஸு?
அண்ணே ஒரு டீ போடுங்கண்ணே.
தம்பி, டீ போடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நேற்று நீ இந்த வினேஷ் போகத்தை பற்றி பேசாமல் போயிட்ட.
ம். அட ஏன்னா அதை பற்றி பேசுனா நமக்கு மனசு ரொம்ப வருத்தப்படுதுண்ணே. மக்களை ஏன் வந்து வருத்தப்பட வைக்கணும் தானே பேசாம போயிட்டேன்.
வருத்தப்பட வைக்க வேண்டாம், அதில் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, சொல்லு.
ஆமாண்ணே. இதெல்லாம் வினேஷ் போகாத் ஃபைனல்ஸ் போனாங்கல்ல, எவ்வளோ பெரிய விஷயம்ண்ணே அது.
ம் ஆமாம் தம்பி.
அந்த பொண்ணு ரவுண்ட் ஆஃப் 16ல் வினேஷ் போகாத் தோக்கடிச்ச பொண்ணு இது வரைக்கும் 82 மேட்ச் ஆடி இருக்குது.
ம்
அந்த 82 மேட்ச்சில் 82 மேட்சும் ஜெயிச்சு மொதல் மேட்ச் வந்து வினேஷ் போகாத்தில் தான் தோக்குறாங்க.
ம் ஆமாம், நிறைய பேர் சொன்னாங்க அது வந்து ஒரு ரவுடி மாதிரி, அதாவது எல்லா இதுலேயும் ஜெயிச்ச வீராங்கனை அப்படின்னு.
ஆமாண்ணே, பெரிய பெரிய பலசாலிண்ணே அது. வெயிட் கொஞ்சம் கூட போயிருச்சுண்ணே.
ம் ம்
எவ்வளோ நினைக்கிறீங்க? வெறும் 100 கிராமு. இந்த வாட்ச் இருக்குமாண்ணே 100 கிராமு?
ஆமாப்பா, 2 ஸ்பூனு சர்க்கரை கூட 100 கிராம் தான் இருக்கும்.
ஆமாண்ணே, அந்த அளவுக்குண்ணே ஒரு 100 கிராம் அதிகமாக போயிடுச்சு.
ம் ம் ம்
50 கிலோ வந்து போட்டியில் அவங்க கலந்துக்கிட்டாங்க.
ம்
இவங்களுடைய வெயிட் அன்னைக்கு காலையில் பார்க்கும்போது 50 கிலோ 100 கிராம்னு இருந்துருச்சுண்ணே.
ஐயோ.
அதனால இவங்க ஜெயிச்சதெல்லாம் செல்லாது, மொத்தமாக கோட்டை அழிங்க அப்படின்னு சொல்லிட்டு 16வது இடம் தான் இவங்களுக்கு.
ம்
16 பேர் கலந்துக்கிட்டாங்க, கடைசி இடம் தான் இவங்களுக்கு.
ம்
இவ்வளோ தூரம் ஜெயிச்சதும் செல்லாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கண்ணே.
அப்படியா? இப்போ இந்த வெள்ளி பதக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்களே.
ஆமாண்ணே, வெள்ளி பதக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முன்னாள் ரெஸ்லர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்
நம்மளும் அந்த ஒலிம்பிக் கமிட்டி கிட்ட கேட்டிருக்கிறோம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வந்தோம்ல, 3 மேட்ச் ஜெயிச்சிருக்கிறோம், அன்னைக்கு ஜெயிக்கும் போதெல்லாம் வெயிட்டு 49 தானே, அதனால கொடுங்க வெள்ளி பதக்கம் கொடுங்க அப்படிங்கிறோம்.
ம் ம் ம்
இன்னொரு விஷயம், நம்ம வினேஷ் போகாத் செமிஃபைனலில் குஸ்மன் லோபஸ்னு ஒரு பொண்ணை, கியூபா பொண்ணை தோக்கடிச்சாங்க.
ம்.
வினேஷ் போகாத் வந்து டிஸ்குவாலிஃபை ஆனனால அந்த குஸ்மன் லோபஸ்ங்கிற பொண்ணு வந்து ஃபைனல் போயிடுச்சு.
ம்.
ஃபைனல் போய் அங்கேயும் தோத்து போச்சு.
ம்.
இருந்தாலும் அதுக்கு வெள்ளி கிடைச்சிருக்கு. செமிஃபைனல்லையும் தோத்து ஃபைனல்லையும் தோத்து வெள்ளி கிடைச்சிருக்குதுண்ணே. ஆனால் நம்ம பொண்ணு எவ்வளோ பெரிய சாதனையெல்லாம் பண்ணிட்டு ஒன்றுமே கிடைக்கல.
ம். ஆமாம் தம்பி, அந்த வீராங்கனைக்கு வந்து கொடுக்க வேண்டிய மரியாதையை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதுவும் இல்லாமல் யாரோ ஒரு யூனிவர்சிட்டியிலேருந்து அந்த பொண்ணுக்கு 25 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்களாம். நீங்கள் தோத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்களை வந்து வெற்றியாளராக தான் கருதுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் அது மட்டும் இல்லாமல் வெறும் 100 கிராம் தானா போயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
எல்லாருமே அது இல்லாமல் இந்த ரூல்ஸை மாற்றணுங்க. இது என்னங்க ரூல்ஸு?
ஆ.
முத நாள் வெயிட் செக் பண்ணுறீங்க சரி, அடுத்த நாள் வந்து வெயிட் செக் பண்ணுறது வேணாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இவங்க செமிஃபைனல் முடிச்சுட்டு போய் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது 52.7 கிலோ இருக்கிறேன்னு.
ம். ம்.
52 கிலோ 700 கிராம் இருந்திருக்கிறாங்க.
ம்.
அடுத்த நாள் காலையிலுக்குள்ள என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்கன்னு. அதுவே மேட்ச்ல ஆடி ஜெயிக்கிறத விட அவங்க போராடினாங்கல்ல அந்த இரவு, என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காங்க.
ம். ஆமாம்.
ஓடி இருக்காங்க, ஓடியாரு இருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காங்க, முடிய வெட்டி எல்லாமே பண்ணி பார்த்துருக்காங்க. இருந்தாலும் ஒரு 100 கிராம் அதிகமாக போனனால நமக்கு மிகப்பெரிய தோல்வினே.
ம். சரி தம்பி, இந்த neeraj chopra க்கு இன்னைக்கு தான் மேட்ச் இருக்கா?
ஆமாண்ணா, இன்னைக்கு நைட்டு 11:55க்கு மேட்ச்சு.
ஆ.
கண்டிப்பாக ஜெயிப்பார்.
கண்
ஏன்னா குவாலிஃபிகேஷன்லேயே 89.34 மீட்டர் எரிஞ்சிட்டாரு.
ம்.
அதனால கண்டிப்பாக அவர் ஜெயிப்பார். ஆனால் இன்னொரு விஷயம், 100 கிராம் வந்து அதிகமாக போயிடுச்சு இல்லை, அதனால எப்படி ஒரு பிரச்சனையோ, நேற்று ஒரு 1000 கிராம் குறைவாக போனனால நம்ம மீராபாய் சானு போன வாட்டி வெள்ளி பதக்கம் ஜெயிச்சாங்கல்ல பளு தூக்குதல்ல, அவங்க தோத்து போயிட்டாங்கண்ணே 1 கிலோல.
ம். ஆமாம். ம். ஆமாம். ஆமாம், 4வது இடம் சொன்னாங்க.
ஆமாண்ணே, அதுதானே இந்த ஒலிம்பிக்கை பொறுத்த வரைக்கும் எதுனாலும் 4வது இடம் தான் அதிகமாக வந்திருக்குது. மனுபாக்கர் 4வது இடம், நேற்று மீராபாய் சானு 4வது இடம், ஆர்ச்சரியில் 4வது இடம், லக்ஷ்யா சென் 4வது இடம், நிஷாந்தே வந்து குவார்டர் ஃபைனல்ஸில் தோத்து போயிட்டாரு.
ம்.
அப்புறம் அர்ஜுன் பபுதா 4வது இடம்னு 4வது இடம் தானே நம்மளைய வாட்டி எடுத்துருச்சு.
ம்.
நேற்று ஒன்றுமே இல்லைண்ணே. நேற்று வந்து 3வது தூக்குன புள்ள 200 கிலோ தூக்கிடுச்சு.
ஆ.
ரெண்டா நடந்தது. ஸ்நாட்சுன்னு ஒன்று காம்படிஷனு, க்ளீன் அண்ட் ஜர்க்குன்னு, அதில் ரெண்டையும் சேர்த்து 200 கிலோ தூக்கிடுச்சு மூணாவது ஜெயிச்ச புள்ள.
ம்.
நம்ம மீராபாய் சானு ஒரே 1 கிலோ கம்மிண்ணே, 1000 கிராம் பத்துல 199 கிலோ தூக்கி 4வது இடம் போயிட்டாங்க.
ஐயோ! ம்.
பெரிய வருத்தனை
ஆமாப்பா, நீ சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா நிறைய பேர் 4வது இடம் 4வது இடம் வர்றப்பயே அடுத்த ஒலிம்பிக்கில் கண்டிப்பாக இவங்கெல்லாம் தங்கமே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
அண்ணே. அடுத்த ஒலிம்பிக்கு 4 வருஷம் இருக்குதுண்ணே. அது சொல்ல முடியாது எப்படி என்ன மாறும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஆமாம்.
ஒரு ஒலிம்பிக்கில் இருக்குது, அடுத்தது புது பிளேயர்ஸ் வருவாங்க, வயசு வேற கூடிருது.
ம். ம்.
இப்போ அப்போ ஜெயிச்சாதானே.
ம்.
இப்போ பாருங்க, 40 45 பேர் கலந்துக்கிறாங்க.
ம்.
45 பேர்ல 45வதா வந்த ஆளுக்கு ஒண்ணும் இல்லை, 4வதா வந்த ஆளுக்கு ஒண்ணும் இல்லைன்னா வருத்தமா இல்லையா?
ஆ. ஆமாம், அது கரெக்டு தான்.
அதுதானே நமக்கு பெரிய வருத்தம். ஆனால் பரவாயில்ல, இப்போ ஒரு மல்யுத்த வீரர் அமன் ஷெராவத்னு ஒரு பையன் இப்போ இன்னைக்கு ஜெயிச்சிருக்கிறாரு.
ம். ம்.
குவார்டர் ஃபைனலில் ஜெயிச்சுட்டு உள்ளே போயிட்டாரு.
சூப்பர்.
அவருக்கும் இன்னைக்கு மேட்ச் இருக்கு.
ம்.
அவராவது தங்கம் கொண்டு வருவாரா அப்படின்னு பெருத்த எதிர்பார்ப்பில் இருக்கோம்னே.
கண்டிப்பாக கிடைக்கும்னு நம்புவோம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.